சுஜன் சேர்ந்துட்டே இதில் தான் விளையாடுவார். ஆனால் வெயில் காலமாக இருக்கிறதுனால உட்கார மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஆனால் எல்லாமே விளையாடலாம்.
ஆனா விளாடலாமா? எப்படின்னா அது அதெல்லாம் இல்ல, சுஜனோட ஸ்கூலே ஒரு பார்க் தான்.
இதுதான் நம்ம வந்து ஸ்கூல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ம் பார்க்கு. ஐயோ, சுஜனோட ஸ்கூல் இல்லைம்மா, சுஜனோட கிளாஸு. சுஜனோட கிளாஸே வந்து ஒரு பார்க்கு தான்.
கிளாஸே
அதாவது அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டாங்கல்ல போன வாட்டி.
அந்த
இவ்வளோ பெரிய கிரவுண்டு. சுஜனுக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அட்மிஷன் போட வரும்போது ரெண்டு குழந்தைங்க சுஜன் வயசில் இருக்கிறவங்க வந்து பேட் பால் எடுத்துகிட்டு போனாங்க. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் சேர்ந்துக்கிறேன்ட்டார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, போங்க போங்க. ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா சனிக்கிழமை மொதமாக நம்ம கிளம்ப போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுஜன் லட்சுவோட புது ஸ்கூலுக்கு இன்றைக்கி போயிட்டு வந்து ஃபீஸ் கட்ட போகிறோம். என்ன ஃபீஸ்னால் புக் ஃபீஸும் வேன் ஃபீஸும் கட்ட போகிறோம். அதுக்கு தான் நம்ம போயிட்டு அவங்களுக்கு கட்டிட்டு புக்கெல்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். அதை ரிவைஸ் பண்ணணுமா எப்படி பண்ண போகிறோன்னு தெரில. இவங்களுக்கு வேறு ஏப்ரல் மாதத்துலேயே வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வாங்குற வேலையை மட்டும் பார்ப்போம். போகிற வழியில் என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுமையாக பார்த்துட்டே போவோம். அப்படியே இன்றைக்கி வந்து லட்சுவோட புது ஸ்கூலை நாங்கள் காட்ட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாமா? சரி வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி காசு ரெடி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்றதையும் பார்த்துடலாம். போடுப்பா. குழந்தைக்கு என்ன ஷூவே போட தெரில, நான் எப்படி வேறு ஸ்கூலுக்கு மாத்துறதுன்னு தெரியல. போகலாமா? சரி, போகிறது ஜாலியாக இருக்கா புது ஸ்கூல் போகிறதுக்கு? என்ன ஜாலியாக இருக்குது? இப்போ ஜாலியாக தான் இருக்கும். ஸ்கூலுக்கு போகும்போது தான் தெரியும் என்ன ஜாலின்ட்டு. கார் ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது. ஓகே, நம்ம வந்து ஃபைனலாக போய் பார்ப்போம் அங்கே என்ன நடக்குது, குழந்தைங்க எப்படி நம்ம கூட அமைதியாக வராங்க, அதெல்லாம் பார்ப்போம்.
அதான் பார்த்தேன்.
அவங்களோட ஸ்கூலையும் நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்ட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம காட்டல, இப்போ வந்து காட்ட போகிறோம். சுஜன் ஜாலியா? வச்சு ஜாலியா?
ஆ ஜாலி.
ஜாலி. ஓகே, அவங்க ஜாலின்ட்டாங்க. நம்ம போகலாமா? வண்டி எடுங்க, போகலாம் போகலாம் போகலான்னு நின்று இருக்கீங்க. நாங்கள் வந்து வரத்துக்குள்ளே அந்த தூங்கி அந்த மூஞ்சி ஏதாவது கிளம்பி வந்த மாதிரி இருக்கா பாரு, கொடுமையாக இருக்குது பார்க்க. பா வாப்பா போகலாம். இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். லட்சம் தான் தூங்கிட்டாங்க. அவங்களும் நல்ல தூக்கம் போட்டு வந்துட்டாங்க. என்னால் தான் தூங்க முடியல. இவன் வேற மடி மேலே படுத்துட்டு இருந்தானா படுக்கவே முடியல. வாப்பா. க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம். செக்யூரிட்டி வந்து கொஞ்சம் சீக்கிரம் போங்க, க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கன்றாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வேகமாக நடந்து போவோம். என்ன ஃபீஸ் கட்டுறதுக்கு அப்படியே புக்கெலாம் என்ன தராங்கன்னு வேற தெரியல.
சுஜன் சேர்ந்துட்டே இதில் தான் விளையாடுவார். ஆனால் வெயில் காலமாக இருக்கிறதுனால உட்கார மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஆனால் எல்லாமே விளையாடலாம்.
ஆனா விளாடலாமா? எப்படின்னா அது அதெல்லாம் இல்ல, சுஜனோட ஸ்கூலே ஒரு பார்க் தான்.
இதுதான் நம்ம வந்து ஸ்கூல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ம் பார்க்கு. ஐயோ, சுஜனோட ஸ்கூல் இல்லைம்மா, சுஜனோட கிளாஸு. சுஜனோட கிளாஸே வந்து ஒரு பார்க்கு தான்.
கிளாஸே
அதாவது அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டாங்கல்ல போன வாட்டி.
அந்த
எவ்வளோ பெரிய கிரவுண்டு. சுஜனுக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அட்மிஷன் போட வரும்போது ரெண்டு குழந்தைங்க சுஜன் வயசில் இருக்கிறவங்க வந்து பேட் பால் எடுத்துகிட்டு போனாங்க. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் சேர்ந்துக்கிறேன்ட்டார். ஏன்னா அவருக்கு வந்து இந்த கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, போங்க போங்க. இப்போ வந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சு. வந்தோடனே டக்குன்னு ஃபீஸை கட்டி முடிச்சிட்டோம். புக்ஸ் மட்டும் வந்து மண்டே தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இப்போ உடனே கிளம்பிட்டோம். நல்ல வேலை வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் வந்த வேலை நம்மளுக்கு இந்த வேலை முடியல. புக்ஸ் மட்டும் மண்டே வாங்கணும். ஆனால் இப்போ நம்ம போகும்போது சாப்பிடணும்ல. நல்லாச்சு. ஃபீஸ் தான் டைமுக்கு போய் எங்களால் கட்ட முடியல. ஆனால் பானிபூரிலாம் டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்றணுன்ட்டு வந்துட்டோம். அதுல இது இந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து இந்த மோட்டு பட்லுல வர பட்லு மாதிரி இல்லை மோட்டு மாதிரி சமோசா வேணுமா அவனுக்கு. ஒரு சமோசா.
சட்னி வேணுமா?
எதுவுமே வேணாம், சும்மா அப்படியே உடச்சி மட்டும்.
அப்படியே முழுசா கொடுத்துருவா?
ஆ
முழுசா கொடுத்துருவா இல்லை உடச்சி கொடுத்துருவா?
உடச்சி கொடுத்துருங்க. அப்படியே கொடுக்குவா? உடச்சி கொடுத்துட்டு அவன் சாப்பிடுவான்ல. ம் சாப்பிடக்கூடாது உடம்பு ஏறிடும்னு நினச்சா கூட சாப்பிடாம இருக்கும்.
பார்சலா?
பானிபூரி ம் எந்த ஊர் தான்? பாக்கம்.
மசாலா பூரி பத்து ரூபாம்மா. ஆ, அது கட்லெட்மா, வெஜிடபிள் கட்லெட், கேரட், பீன்ஸ்,
இந்த கடைசியாக கொடுக்குறது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பானிபூரி நம்ம வந்து பானிபூரி சாப்பிட்டாச்சு. பானிபூரி சாப்பிடாம பேச கூட முடியலங்க. வாயில ஃபுல்லாக இருக்கா, பேச கூட முடியல.
இந்த லாஸ்ட் என்னால
லாஸ்ட்டு வந்து அவங்களால டேஸ்ட் பண்ணி சாப்பிட முடியல, டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் சரி சூப் ஒன்று சாப்பிடலாமா?
ம் கடிக்க முடியல.
ஒரு சூப்பு வாங்கி நாலு பேரும் குடிக்க போகிறோம். சொல்லிடல ஃபஸ்ட்டு சூப்பர். அண்ணா
மூணு ரூபா.
மஷ்ரூம் ஒன்று சாப்பிட ம் சாப்பிட போகிறோம். குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஐயோ டோர் பின்னாடி நிற்கிறேன், டம்முன்னு திறக்க போகிறாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து என்னதான் போர் அடித்தாலும் சரி, சாப்பிட்டோன்னா நம்ம வந்து நார்மல் ஆகிடுவோம். அதாவது என்ன டென்ஷன் இருந்தாலும் என்ன கோவம் இருந்தாலும் சாப்பிட்டா சரியாயிடுவோம். அப்படி ஒரு வியாதி நம்மளுக்கு. அந்த வியாதி தான் இப்போ இது. ஆ லட்சம் சூப்பு தான் இதோ. அதே சூடாயிட்டு இருக்கு, அதனால சாப்பிட மாட்டாங்க. ஆறுனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் குடிப்பாங்க. நம்மளாம் பெரியவங்க சூடாக இருந்தால் சாப்பிடுவோம், குழந்தை சாப்பிடுமா? பட்லு சாரி மோட்டு மோட்டு பட்லு சாப்பிட மாட்டார், மோட்டு தானே சாப்பிடுவாரு.
மோட்டர் நிறைய
சமோசா சாப்பிடுவாரு, மோட்டு தான் சாப்பிட்றாரு.
அந்த வாசனை
போயிடுவாரா? உன் தம்பியும் அப்படிதான், இவனும் அப்படிதான். சமோசா வாசனை அவ்வளோ ஐட்டம் இருக்குது, என்னடா வேணும்னா சமோசான்றான். சமோசாவை ஸ்பூனில் சாப்பிட்ற ஒரே ஆள் இந்த மோட்டு தான். மோட்டு சுஜன் இனிமேல் பேர் வச்சிடணும். சுஜன் மோட்டு லட்சு பட்லு. ஆமா ஒல்லியா இருக்குல்ல நீ பட்லு. என் தம்பி வந்து சொல்லுவான், அக்கா இவன் சிங்சான் பேர், அவங்க ஃபேமிலியே கரெக்டாக இருக்கும் பேர். நீங்கள் மெர்சி, அவ வந்து அப்பா மாமா வந்து இந்த பேர் அப்படின்ட்டு ஃபேமிலிக்கே பேர் வச்சுருவாங்க. என்ன சுஜன்? ஓகே, வந்து பானிபூரி சாப்பிட்டோம், சூப்பு குடிச்சிட்டோம், திரும்பி பானிபூரி சாப்பிடுவோம். போகும்போது அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே போ கிளம்பிடுவோம். அப்புறம் போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வீடியோ ஏதாவது எடுத்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ஹஸ்பண்டுக்கு, கொஞ்ச நேரத்துக்கு எங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டேன். என்ன லட்சு? ஆமாம் தானே? ஒரு வீடியோ எடுத்து கொடுத்துட்டோன்னா அப்போ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். அவர் பாட்டு எடிட் பண்ண விட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். பார்சலும் வாங்கியாச்சு. இது வீட்டுக்கு அப்பாலிக்கு. அப் அப்பாலிக்குன்னா என்னன்னு கேட்குது, அப்புறமான்றது அர்த்தம். திரும்பவும் பானிபூரி. வாங்க அடுத்த ரவுண்டு போகலாம். திரும்பவும் சாப்பிட போகிறோம். ஆனால் இந்த முறை நம்ம இல்லை, ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறாரு. ஒன்று தான் ஒன்று தான் ஒன்று இன்னொன்று கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணாம். அதாவது நான் ஃபஸ்ட்டு ஏதோ சொல்ல வந்தேன், மறந்துட்டேன், என்னன்னே மறந்து போச்சு இப்போ எனக்கு.